நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி எட்டாம் தேதி மதியம் மூணு மணி அளவில் நம்மளுடைய Parliament Standing Committee on Defence கூடியிருக்காங்க. நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ராஜ்நாத் சிங் அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை இந்த ஸ்டாண்டிங் கமிட்டி முன்னாடி தெளிவுபடுத்துவார். பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி அப்படின்றது ஒரு நிரந்தர கமிட்டி. அதில் லோக்சபாவினுடைய ஒரு சில முக்கியமான மெம்பர்ஸ் இருப்பாங்க, எதிர்கட்சியை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க, ராஜ்யசபா மெம்பர்ஸும் வந்துட்டு இருப்பாங்க. இந்த கமிட்டி கிட்ட ஒரு சில விஷயத்தை நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் தெளிவுபடுத்துறாரு அப்படின்னா கவர்மெண்ட் வந்து ஏதோ ஒரு பெரிய நடவடிக்கைக்கு, ஒரு பெரிய முடிவுக்கு தயாராகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தான் அர்த்தம். புல்வாமா தாக்குதல் அப்போ பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி கூடிச்சா முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணாங்களா அப்படின்றது தெரியல. பொதுவாக இப்படிப்பட்ட Parliament Standing Committee on Defence வந்து எந்த மாதிரி சமயத்தில் கூடுவாங்க அப்படின்னா, ஒரு முக்கியமான முடிவு எடுக்கணும், ஒரு பெரிய டிசிஷன் எடுக்கணும், நாளைக்கு கவர்மெண்ட் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க, எதிர்கட்சிகிட்டேருந்து கேள்வி வந்துடக்கூடாது, ஒரு குவரி வந்துடக்கூடாது. ஸோ அதனால முன்கூட்டியே பெரிய பெரிய விஷயங்கள்லாம் இந்த மாதிரி சின்ன லெவலில் டிஸ்கஸ் பண்ணிக்குவாங்க, கவர்மெண்ட்டினுடைய நிலைப்பாட்டை தெளிவுபடுத்திடுவாங்க இந்த கமிட்டி முன்னாடி. ஸோ அப்படிப்பட்ட கமிட்டி வந்து இன்றைக்கி கூடியிருக்கு நண்பர்களே. நம்ம இந்த பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறம் பாகிஸ்தானின் மீது ஒரு மிக பயங்கரமான ஒரு தாக்குதலை தொடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டுள்ளோம். எதனால் ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்றது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். அதான் இதுக்கு முன்னாடி வீடியோ எல்லாம் நம்ம பேசிகிட்டு இருந்தோம். இப்போது நேற்று நம்மளுடைய இந்தியன் நேவி வந்து பார்த்தீங்கன்னா பாகிஸ்தானை மிகப்பெரிய லெவலில் அலற விடும் விதத்தில் Brahmos மிசைலை ஃபயர் பண்ணக்கூடிய அந்த ஒரு எக்ஸசைஸ் வந்து கண்டக்ட் பண்ணியிருக்கிறாங்க. மல்டிபிள் ஃபயரிங் வந்து நடந்திருக்கு. பல போர்க்கப்பல்ல இருந்து Brahmos ஆன்டிஷிப் மிசைல்ஸ் வந்துட்டு ஃபயர் பண்ணியிருக்கிறாங்க. எதிரி நாட்டினுடைய போர்க்கப்பல், தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய அந்த போர்க்கப்பலை எப்படி கவிழ்த்துவது, ஒட்டுமொத்தமாக மூழ்கடிப்பது அப்படின்ற ஒரு பெரிய சோதனையை அவங்க செஞ்சு பார்த்துருக்குறாங்க. பாகிஸ்தான் இராணுவத்தை, பாகிஸ்தான் நேவியை எல்லாத்தையுமே ஒட்டுமொத்தமாக அலற விடுற சம்பவமாக இந்த சம்பவத்தை நான் பார்க்குறேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல Brahmos மிசைலினுடைய ரேஞ்ச் வந்து முந்நூறு கிலோமீட்டருக்கும் கீழே தான் வந்துட்டு இருந்தது. அப்புறம் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்துட்டு போச்சு. இப்போது எல்லாரும் ஒத்துக்கக்கூடியது என்ன அப்படின்னா அறநூறு கிலோமீட்டர் வரைக்கும் Brahmos மிசைல் போகுங்க அப்படின்னு வந்து டிஃபென்ஸ் அஃபிஷியல்ஸ்லேருந்து எல்லாருமே அக்ரி பண்ணிக்கிறாங்க. இதில் இன்னும் ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, இது எண்ணூறு கிலோமீட்டர் வரைக்கும் வந்துட்டு போகும், இந்தியா ஓப்பனாக நிறைய விஷயங்களை டிஸ்க்ளோஸ் டிஸ்க்ளோஸ் பண்ணுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இப்படி மல்டிபிள் Brahmos மிசைல் நம்ம ஃபயர் பண்ணுறோம். ஒரு போர்க்காலத்தில் நம்ம இதை பெரிய அளவுக்கு பாகிஸ்தானினுடைய கப்பல்களின் மீது, ஹார்பர்ஸ் மீது நம்ம இந்த மிசைலை ஃபயர் பண்ணோம் அப்படின்னா இதை தடுக்கக்கூடிய அந்த பதில் பாகிஸ்தான் கிட்ட இருக்கா, இதை தடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் பாகிஸ்தான் கிட்ட இருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா சுத்தமாக கிடையாதுங்க. ஸோ அதனால் பாகிஸ்தான் நேவி வந்து ஒரு பேனிக் மோடில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இப்படி ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டுட்டு இருக்கு, நாளைக்கு நம்மளுக்கு பெரிய பிரச்சனைகள் ஏற்படலாம் அப்படின்றத மனசில் வச்சுக்கிட்டு நிறையா பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள், அதிகாரிகள் பதவியை ராஜினாமா செய்கிறாங்க, வெளிநாடுகளுக்கு போய்கிட்டு இருக்காங்க. அவங்க ஆல்ரெடி நிறையா சொத்து சேர்த்து வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் நம்ம அனுபவிக்க வேண்டியதானே. போர் வந்து போய் சண்டை போட்டு நம்ம செத்து போயிட்டா அப்புறம் சொத்தை யார் அனுபவிக்கிறது? வாழ்கிற காலத்துக்குள்ளே சம்பாரிச்சதெல்லாம் பார்த்துடணுன்றது தானே பெரும்பாலான மனிதர்களினுடைய ஆசையாக இருக்கிறது. ஆனால் இராணுவத்தில் இருக்கவங்க அப்படி யோசிக்கலாமா? பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் அப்படி யோசிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தானினுடைய டிஜி ஐஎஸ்பிஆர் அவர் வந்து பாகிஸ்தான் இராணுவ வீரர்களுக்கு, அதிகாரிகளுக்கு ஒரு லெட்டர் எழுதியிருக்கிறார். என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட இருந்து பெரிய அளவுக்கு ரிசிக்னேஷன் லெட்டர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு, பெரிய ப்ரெஷர் வந்து இப்போ எனக்கு இருக்குது, நீங்கள் இந்த மாதிரியான நேரத்தில் நாட்டோட உறுதியாக இருக்கணும், இராணுவத்தினுடைய அந்த நடவடிக்கைக்கு கட்டுப்படணும், உங்களுடைய விசுவாசத்தை பாகிஸ்தான் இராணுவத்துக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லி பெரிய அளவுக்கு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி வந்து பேசியிருக்கிறார். ஏன்னா பெரிய அளவுக்கு ரிசிக்னேஷன் லெட்டர்ஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்துட்டு எங்கே இருக்கிறாரு, என்ன பண்ணுறாரு அப்படின்றது சுத்தமாக தெரியல. இப்போ இவர் தலைமறைவாக இருக்கிறத பார்க்குறப்போ எனக்கு என்ன ஒரு விஷயம் தோணுது அப்படின்னா, இவரைத்தான் பெரிய அளவுக்கு டார்கெட் பண்ணி அடிக்க போகிறாங்க, இவர் தான் இருக்கிறதுலே மிகப்பெரிய பயங்கரவாதி. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய பயங்கரவாத இயக்கங்கள், பயங்கரவாதிகள் மீது தாக்குதல் நிகழ்த்தணும் அப்படின்னா அதில் ஃபஸ்ட்டு நம்பர் ஒன் அக்யூஸ்ட் இவர் தான். ஸோ இந்தியா வந்து நம்மளை ஏதாவது பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட அவருக்கு பெரிய அளவுக்கு பயம் ஏற்பட்டிருக்கும். ஸோ அந்தளவுக்கு நம்ம சீரியஸாக நிறைய விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணி வந்துட்டு இருக்கிறோம். இன்னொரு பக்கம் நம்மளுடைய இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ரமன் அப்படின்ற அந்த ஏர் எக்ஸசைஸை தொடர்ச்சியாக இப்போ செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ சென்ட்ரல் செக்டாரில் ஒரு பெரிய பகுதியில் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து ஒரு மாபெரும் மிலிட்ரி எக்ஸசைஸை பண்ணி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இதில் இந்தியாவினுடைய தலை சிறந்த ஃபைட்டர் ஜெட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸசைஸில் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக பாகிஸ்தான் ஆர்மி இந்த ரெண்டு விஷயத்தை பார்த்து அலறாங்க. ஒரு பக்கம் இந்தியன் நேவி வந்து பெரிய அளவுக்கு Brahmos மிசைலை வச்சு சோதனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கண்டினியூஸாக ஒரு பெரிய ஒரு ஏர் எக்ஸசைஸில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ நம்மளுடைய பாகிஸ்தான் ஆர்மி இந்தியன் ஏர்ஃபோர்ஸுக்கு இரையாகிறதா, இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் வந்து நாளைக்கு பெரிய அளவுக்கு உள்ளே வந்தாங்க அப்படின்னா நம்ம எப்படி சண்டை போடுறது, ஒட்டு மொத்தமாக பாகிஸ்தான் ஆர்மி சரண்டர் ஆயிருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் நேவியும் இந்தியன் ஏர்ஃபோர்ஸையும் பார்த்து பாகிஸ்தான் ஆர்மி பயந்துக்கிட்டு இப்போ மாஸ் ரெசிக்னேஷன்ஸ் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்தியன் ஆர்மி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் சைலண்ட்டாக அப்படியே அமைதியாக வந்துட்டு இருக்கிறாங்க. புலி பதுங்கிறது பாயறதுக்கு தான்ல அப்படின்ற மாதிரி அமைதியாக இருக்கிறாங்க. பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு அவங்களுடைய ஃபோர்ஸஸை எல்லையை ஒட்டி மொபிலைசேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. எல்ஓசி பக்கம் வந்து பெரிய அளவுக்கு சோல்ஜர்ஸ் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ஆர்டிலரி கன்ஸ், பீரங்கிகள் எல்லாமே எல்லையை நோக்கி போய்கிட்டு இருக்கு. ஆனால் இன்னொரு பக்கம் இந்தியன் ஆர்மி அமைதியாக இருக்கிறாங்க. இங்கே நம்ம ஒரு விஷயத்தை ஆரம்பிக்க போகிறோம். பாகிஸ்தானினுடைய நிலைகள் மீது நம்ம ஒரு மிசைல் தாக்குதல் நிகழ்த்துறோம். அது நம்மளுடைய ஃபைட்டர் ஜெட்ஸ்லேருந்து ஏர் டு கிரவுண்ட் மிசைலாக கட்டாயம் வந்துட்டு இருக்கோம். லாங் ரேஞ்ச் மிசைல்ஸின் மூலமாக நம்ம தாக்குதல் நிகழ்த்துறோம். இன்னொரு பக்கம் நம்மளுடைய Brahmos மிசைலும் கண்டிப்பாக இந்த முறை பாகிஸ்தான் மீதான அந்த தாக்குதலில் இன்வால்வ் ஆகும். ஸோ இந்த அட்டாக்குக்கு பாகிஸ்தான் பதிலடி கொடுக்காம அமைதியாக மூடிக்கிட்டு அடியை வாங்கிட்டு அப்படியே போயிட்டாங்க அப்படின்னா, அதாவது எங்களுக்கெல்லாம் பெருசாக எந்த டேமேஜும் ஏற்படலை, இந்தியாவினுடைய மிசைல் அங்கே விழுந்துருச்சு இங்கே விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிற மோடுக்கு போயிட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்து சண்டை வேணாம்னு நினைக்கிறாங்க, அப்படியே பின்வாங்குறாங்க அப்படின்னு அர்த்தம். இதே இது பதிலுக்கு இந்தியாவின் மீது ஒரு மிசைல் அட்டாக்கை போடணும், ஏதாவது ஒன்று பண்ணணும்னு நினச்சாங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நம்மளுடைய இந்தியன் நேவி, இந்தியன் ஆர்மி களத்தில் இறங்கும். முதல்ல இந்தியன் நேவி தான் ஒரு பெரிய பிளாக்கேடை வந்துட்டு போடும். அதே நேரத்தில் நம்மளுடைய இந்தியன் ஆர்மி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்டிலரி அட்டாக்கை பாகிஸ்தானினுடைய நிலைகள் மீது வந்துட்டு போடுவாங்க. ஒரு ரேபிட் மொபிலைசேஷன் எந்நேரம் வேணாலும் இந்தியன் ஆர்மி பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு நம்ம எக்யூப் ஆகிருக்கிறோம். கடந்த நாலஞ்சு வருஷத்தில் மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து ஏற்பட்டுட்டு இருக்கு. பாகிஸ்தான் ஏன் அவங்களுடைய ஃபோர்ஸஸ் எல்லாமே எல்லாத்தையும் எல்லையை ஒட்டி அனுப்பிச்சிக்கிட்டு இருக்கிறான் அப்படின்னா அவன்கிட்ட ஃபியூயல் இல்லை, அவன்கிட்ட நிறைய லாஜிஸ்டிக் ப்ராப்ளம் வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ இருந்தே ஆரம்பிச்சாதான் இது எல்லாமே முடியும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் எல்லாத்தையும் வேகமாக அனுப்பிச்சிட்டு இருக்கிறான். ஸோ அது எல்லாமே பாகிஸ்தான் சிட்டிசன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ எடுத்து சோஷியல் மீடியாவில் போட்டுட்டு இருக்காங்க. எங்கெங்கே எந்தெந்த ஆயுதம் போகுது அப்படின்றது அப்பட்டமாக தெரிகிற மாதிரி எல்லா விஷயத்தையுமே அவங்க வெளியே காமிச்சிடுறாங்க. இதுவே பாகிஸ்தான் இராணுவத்திற்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவாக முடிய போகிறது. ஸோ இந்த முறை பாகிஸ்தான் வந்து இந்தியா கிட்டேருந்து ஒரு கட்டாயம் ஒரு பெரிய ரெஸ்பான்ஸை எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. நம்ம வந்து பாகிஸ்தானை இன்வேட் கூட பண்ணிடுவோம், பிஓகேவை பிடிக்கிறது கூட முயற்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அந்த அளவுக்கு பயம் அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. நம்மளும் ரொம்ப சீரியஸாக தான் இந்த விஷயத்தை பார்த்துட்டு இருக்கிறோம். அடுத்து எப்பேற்பட்ட ஒரு பதில் நடவடிக்கையை நம்மளுடைய அரசாங்கம் எடுக்க போகிறாங்க அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே பீகாரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் கண்டிப்பாக இவங்களுக்கு ஒரு பதிலடி இருக்குது, இவங்க நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பதிலடி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார். நேற்று மான் கி பாத்தில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் பேசுகிறப்போ திருப்பியும் மென்ஷன் பண்ணியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த தாக்குதலை நிகழ்த்தினவங்க அப்புறம் இதற்கு காரணமாக இருந்தவர்கள் யாரையும் சும்மா விட மாட்டோம், ஒரு பயங்கரமான ஒரு ரெஸ்பான்ஸை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று திருப்பியும் அவர் சொல்லியிருக்கிறாரு. ரிப்பீட்டடாக நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் வந்து ஒரு விஷயத்தை அழுத்தி சொல்கிறப்போ அதை நம்ம ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கிட்டு தான் ஆகணும். இப்போ பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி இன்னைக்கு கூடியிருக்குன்னு நான் சொன்னேன். அந்த பார்லிமெண்ட் ஸ்டாண்டிங் கமிட்டி கூடுவதற்கு முன்னாடி நம்மளுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் பிரைம் மினிஸ்டரை இன்னைக்கு சந்தித்து ஒரு சில முக்கியமான விஷயங்களை தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டரை இவர் சந்திப்பது இரண்டாவது முறை. நேற்று நம்மளுடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப் வந்து பார்த்தீங்கன்னா அனில் சௌகான் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா டிஃபென்ஸ் மினிஸ்டரை சந்தித்து நிறைய விஷயங்களை தெளிவுபடுத்தி இருக்கிறாரு. ஸோ பெரிய அளவுக்கு ஒரு டிஸ்கஷன்ஸ் அப்படின்றது போய்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்ஓசியில் தொடர்ச்சியாக நான்காவது நாளாக சீஸ்ஃபயர் வயலேஷன் பண்ணியிருக்கிறாங்க. நம்மளுடைய நிலைகளை நோக்கி சுற்றிருக்கிறாங்க. நம்மளும் பெரிய ஒரு பதிலடி வந்து போட்டிருக்கிறோம். பாகிஸ்தான் வந்து பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட தாக்குதல் நிகழ்த்துறாங்கன்னா நம்மளுக்கு எந்த விதமான ஒரு டேமேஜும் ஏற்பட்டுறக்கூடாது, அதே நேரத்தில் துப்பாக்கி சூடு நடத்தணும். ஸோ அதனால் ரேண்டமாக சின்ன லெவலில் ஃபயர் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பூஞ்ச் அப்புறம் குப்வாரா செக்டார் பக்கம் வந்து அவங்க துப்பாக்கி சூடு நடத்தியிருக்கிறாங்க. இதை வந்து இந்தியன் ஆர்மி அஃபிஷியலாக வந்து சொல்லியிருக்கிறாங்க. பாகிஸ்தான் வந்து இப்படி தொடர்ச்சியாக எல்ஓசியில் சுட்டுட்டு இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஒரு டிஸ்ட்ராக்ஷன் ஃபயராக இருக்கலாம். நம்ம அலர்ட்டாக இருக்கிறோமா, இல்லை நம்மளை வேறு ஏதாவது ஒரு இதுக்காக டைவர்ட் பண்ணுறது, அதே நேரத்தில் பயங்கரவாதிகளை உள்ள ஊடுருவ முயற்சி பண்ண வைக்கிறது. ஸோ இப்படி தான் பாகிஸ்தான் இத்தனை நாளாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ கடந்த நான்கு நாட்களாக இதை தொடர்ச்சியாக வந்துட்டு அவங்க பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து அலர்ட்டாக இருக்கிறோம் அப்படின்றத காமிச்சிக்கிறதுக்கு கூட அவங்க இப்படி துப்பாக்கி சூடு வந்து நிகழ்த்து எல்லாம் அவங்க துப்பாக்கியால் சுட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் பெரிய அளவுக்கு நம்ம சைட்லேருந்து ஒரு ஆர்ட்லரி ஃபயர் வந்துச்சு அப்படின்னா அங்கே ஒரு போஸ்ட்டும் இருக்காது, எல்லாம் துண்டக்கான துணியை காணான்னு பின்னாடி ஓடிடுவாங்க. சரி, இப்போ இன்னொரு முக்கியமான விஷயத்துக்கு வரேன் நண்பர்களே. இந்த போர் சூழலில் பாகிஸ்தானுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு நாடுகள் ரொம்ப பெரிய அளவுக்கு உறுதுணையாக இருக்கிறாங்க. ஒன்று துருக்கி, இன்னொன்று சீனா. சீனா வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தானினுடைய அந்த நியூட்ரல் ப்ராபுக்கு ஆதரவு அளிச்சிருக்கிறாங்க. பாகிஸ்தான் தொடர்ச்சியாக அந்த தாக்குதல் நிகழ்ந்த அந்த சமயத்திலிருந்து சொல்லி வந்துட்டு இருக்கிறது என்ன, இந்த தாக்குதலை வந்து நியூட்ரல் பார்ட்டி வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணணும். பாகிஸ்தானுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஆசிஃப் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ரஷ்யாவோ சீனாவோ இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான மேற்கத்திய நாடோ அவங்க வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணட்டும், இந்தியா சொல்கிறது உண்மையா இல்லையா அப்படின்றத பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருந்தார். இப்போ சீனாவும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, ஒரு இம்பார்ஷியல் ப்ராப் வந்து தேவை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ பாகிஸ்தானினுடைய ஸ்டாண்டை ஓப்பனாக சீனா பேக் பண்ணுறாங்க. வேறு எந்த நாடும் இது ஒரு விஷயமா கூட வந்துட்டு பார்க்கலாம். ஆனால் சீனாக்காரன் ஓடி வந்து முன்னாடி நிற்கிறான், இவனை வந்து நம்ம நோட் பண்ணிக்கணும். இன்னொரு பக்கம் நேற்று பாகிஸ்தானுடைய ஃபாரின் மினிஸ்டரும் சைனாவினுடைய ஃபாரின் மினிஸ்டர் வாங்கியும் ஃபோன் காலில் பேசியிருக்கிறாங்க. அதில் வாங்கி வந்து தார்கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உங்களுடைய இறையாண்மையினுடைய அந்த முக்கியத்துவம், உங்கள் தேசிய பாதுகாப்பினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்றது எங்களுக்கு தெரியும். ஸோ உங்களுடைய இறையாண்மையை நீங்கள் பாதுகாப்பதற்காக நீங்கள் செய்யக்கூடிய அந்த எல்லா விஷயத்திற்கும் நாங்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு சொல்லி வாங்கி வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த வார்த்தைகளை நம்ம ரொம்ப அண்டர்லைன் பண்ணி வந்துட்டு பார்க்கணும். உங்களுடைய இறையாண்மையை நீங்கள் பாதுகாப்பதற்கு நாங்கள் உதவி பண்ணுவோம் அப்படின்னா ஒரு மிலிட்ரி கான்ஃப்ளிக்டில், ஒரு வாரில் பாகிஸ்தானுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான பேக்கிங் சைனா கொடுப்பாங்க. இப்போதைக்கு சைனா என்ன மாதிரியான ஒரு பேக்கிங் ஒரு யுத்தம் வந்தால் பாகிஸ்தானுக்கு கொடுப்பாங்க அப்படின்னா, பெரிய லெவலுக்கு ஆயுதங்களை ஷிப்மெண்ட் பண்ணுவாங்க, மிசைல் ஷிப்மெண்ட் வந்துட்டு பண்ணுவாங்க. அவங்க சைனீஸ் ஃபைட்டர் ஜெட் தான் பாகிஸ்தான் வச்சிருக்கிறாங்க, அதனுடைய அந்த air to air missile. So இப்படி ஒரு பயங்கரமான ஒரு இம்மீடியட் சப்ளையை பாகிஸ்தானுக்கு சீனா வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். போருக்கு முக்கியமான முதன்மை தேவை எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயுதங்கள் தான். Ammunition one fifty five mm artillery shells வந்துட்டு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எசென்ஷியல் சப்ளைஸ் எல்லாமே பாகிஸ்தானுக்கு தங்குதடை இல்லாமல் சீனா கிட்டேருந்து வந்துட்டு வரும். இன்னொரு பக்கம் துருக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு கார்கோ பிளேனில் முக்கியமான ஆயுதங்களை அனுப்பிச்சிருக்கிறதா தகவல் வந்துட்டு வந்திருக்கு. ஆனால் துருக்கியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இதை மறுத்திருக்கிறாங்க, எந்த அமினிஷனும் நாங்கள் வழங்கலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் ஓப்பன் சோர்ஸ் இன்டெலிஜென்ஸின் மூலமாக என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, துருக்கியிலிருந்து சூப்பர் ஹெர்குலிஸ் போர் விமானம், அதாவது டிரான்ஸ்போர்ட் பிளேன் வந்து பாகிஸ்தானுக்கு வந்து வந்திருக்கு. ஸோ இதில் பாகிஸ்தான் வந்து பெரிய அளவுக்கு ட்ரோன்ஸ், துருக்கியினுடைய ட்ரோன்ஸை பயன்படுத்தி வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த ட்ரோன்ஸுக்கு தேவையான ஆயுதங்களை அந்த ட்ரோன்ஸில் எக்யூப் பண்ணக்கூடிய air to air missile, air to ground மிசைலை வந்து இந்த கார்கோ பிளேனில் அனுப்பிச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஆன்டி டேங்க் கைடட் மிசைல், துருக்கியினுடைய ஆன்டி டேங்க் கைடட் மிசைல் வந்துட்டு பாகிஸ்தான் வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் கூறப்படுது. துருக்கியினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி சொல்கிறத வந்து நம்ம பொய்னே எடுத்துக்குவோம். ஏன்னா துருக்கி வந்து பாகிஸ்தானினுடைய அந்த டிஃபென்ஸ் இண்டஸ்ட்ரியோட பெரிய அளவுக்கு ஒரு கொலாபரேஷனில் வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இங்கே பாகிஸ்தானுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா உடனடியாக ஓடி வரக்கூடிய நாடுகளாக துருக்கியும் சீனாவும் இருக்கிறாங்க. இதே துருக்கிக்கு நம்ம நிவாரணப் பொருட்கள் அனுப்பிச்சோம். துருக்கியில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பெரிய எர்த்துக்காக வந்துட்டு வந்தது. அப்போ நம்ம வந்து பெரிய அளவுக்கு நிவாரணப் பொருட்கள் வந்துட்டு அனுப்பிச்சோம். துருக்கி எப்படி நம்மளுக்கு கைமாறு பண்ணுறாங்க பாருங்க, எப்படி அவங்களுடைய நன்றியை திருப்பி காட்டுறாங்க பாருங்க, பாகிஸ்தானுக்கு ஆயுதங்கள் அனுப்பிச்சு திருப்பி காட்டுறாங்க. ஸோ துருக்கிக்கு யாராவது இந்தியர்கள் சுற்றுலா போகிறாங்க அப்படின்னா இந்த விஷயத்தை யோசிக்கணும். அதுக்கு பதிலாக அவங்க கிரீஸுக்கு போகலாம், அதுவும் ரொம்ப ஒரு அழகான நாடு தான். இந்தியா துருக்கியை ஒட்டுமொத்தமாக புறக்கணிக்க வேண்டும். சரி, பாகிஸ்தானுக்கு துருக்கியும் சீனாவும் பெரிய அளவுக்கு ஆதரவளிக்கிறாங்கப்பா, இந்தியாவுக்கு யாருப்பா ஆதரவு ஆதரவளிக்கிறா அப்படின்னு கேட்டிங்கன்னா இஸ்ரேல் ஒரு நாடு தான். அம்யூனிஷன் தேவைன்னா இம்மீடியட்டாக வந்துட்டு நம்ம அவங்க கிட்ட இருந்தால் வந்து வாங்குவோம். இஸ்ரேல் கிட்ட இருந்து ஒரு பெரிய சப்போர்ட் இந்தியாவுக்கு வந்திருக்கும். எப்போ அப்படின்னா நம்ம வந்து யூஎன்எஸ்சியில் ஒரு சில நேரங்களில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ஒரு சில நாடுகள் வாக்களிப்பாங்க, ரொம்ப கம்மியான எண்ணிக்கையில் தான் இருப்பாங்க.
அந்த மாதிரி இஸ்ரேலோட எல்லா நேரமும் நம்ம நின்றுருந்தா இந்த நேரம் இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய ஒரு சப்போர்ட் கொடுத்துருப்பாங்க. இஸ்ரேல் இப்பயும் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்ம நெகிழ்ற அளவுக்கு இஸ்ரேல் கிட்ட இருந்து சப்போர்ட் வந்திருக்கும். ஆனால் நம்ம ஒரு சில நேரங்களில் யூஎன்எஸ்சியில் இஸ்ரேலுக்கு எதிராக வாக்கு செலுத்தி இருக்கிறோம், ஓட் போடாமல் அப்ஸ்டெயின் ஆகியிருக்கிறோம். ஸோ இப்படிலாம் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இது வந்து என்னுடைய ஒரு தனிப்பட்ட கருத்து, நான் வந்து நான் இங்கே வச்சுக்கிறேன். அடுத்த நாடு இந்தியாவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட் கொடுக்கக்கூடிய நாடு எது அப்படின்னா ஃப்ரான்ஸு. ஸோ ஃப்ரான்ஸ் வந்து ஓப்பனாக பயங்கரமான ஒரு சப்போர்ட் கொடுக்க மாட்டாங்க. இஸ்ரேலுக்கு அடுத்தபடியாக இந்தியாவுக்கு சப்போர்ட்டிவாக ஃப்ரான்ஸ் இருக்கிறாங்க. அமெரிக்கா அப்படின்ற ஒரு நாட்டை காணோம். ட்ரம்ப்பினுடைய ஃபேன்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த நேரத்தில் வீடியோ கொஞ்சம் பாஸ் பண்ணிவிட்டு வீடியோ விட்டு வெளியே போயிருங்க. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ட்ரம்ப் வந்து ரொம்ப புத்திசாலித்தனமான ஆள். இந்தியாவை எங்கெங்கெல்லாம் கவர் பண்ணணுமோ, இந்தியன்ஸ் எங்கெங்கெல்லாம் கவர் பண்ணணுமோ அந்த இடத்துல இந்தியாவை அப்படியே கவர் பண்ணுற மாதிரி வந்துட்டு பேசுவார். ஆனால் அதே நேரத்தில் பாகிஸ்தானை விட்டு கொடுக்காத ஒரு ஸ்டாண்டு தான் அமெரிக்கா எடுத்திருக்கிறாங்க. இந்தியா பயங்கரவாதிகளுக்கு எதிராக எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளில் நாங்கள் பின்னாடி உறுதுணையாக இருப்போம் அப்படின்னு அமெரிக்கா சொல்லியிருக்கிறாங்களே தவிர பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த ஆக்ஷனில் அமெரிக்கா கிட்ட இருந்து ஜீரோ சப்போர்ட் வந்து வரும். ஏன்னா Pakistan F sixteen fighter jets operate பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் இன்னமும் அமெரிக்கன் மிலிட்ரி, சிஐஏ எல்லாரும் என்ன திங்க் பண்ணுறாங்கன்னா, பாகிஸ்தான் வந்து நம்மளுடைய முக்கியமான ஒரு ஏஜென்ட்டு, ஏதாவது ஒரு வேலை வந்து பண்ணணும் அப்படின்னா ஐஎஸ்ஐயை வந்து சிஐஏ ரெக்ரூட் பண்ணிக்கிறாங்க. அப்படி தான் விஷயங்கள் நடந்து வந்துட்டு இருக்கு. ஐஎஸ்ஐக்கும் சிஐஏக்கும் இடையில ஒரு பெரிய கனெக்ஷன் இருக்குது. இங்கே நடக்கக்கூடிய நிறையா வேலைகள் வந்து பார்த்தீங்கன்னா சிஐஏ கிட்டேருந்து காசு வாங்கிட்டு ஐஎஸ்ஐ பண்ணுறாங்க. ஸோ பாகிஸ்தான் வந்து அமெரிக்காவினுடைய ஒரு அடியாளாகத்தான் இன்னமும் செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க. பாகிஸ்தானினுடைய மிலிட்ரி ஜெனரல்ஸ் வந்து அமெரிக்கா கிட்டேருந்து லஞ்சம் வாங்கிட்டு ஏகப்பட்ட விஷயங்களை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இம்ரான்கான் வந்து பதவியிலிருந்து தூக்கி வீசப்பட்டதற்கு முக்கியமான காரணமே அமெரிக்கா தான். பாகிஸ்தான் மிலிட்ரி வந்து அங்கே பெரிய வேலை வந்து பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்படி அமெரிக்காவை ஒரு இந்தியா பாகிஸ்தான் சுச்சுவேஷன்லாம் நம்ப முடியாது. இதே இது இந்தியா சீனா பிரச்சனை வருதுன்னா அமெரிக்காவை நம்பலாம். ஸோ இப்படி ஒரு காம்ப்ளெக்ஸான ரிலேஷன்ஷிப் தான் இந்தியா அமெரிக்கா ரிலேஷன்ஷிப். ஸோ இது நீங்கள் மைண்டில் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நேரத்தில் தேச துரோகிகள் யார், நம்மளுடைய நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் யார் அப்படின்றத நம்ம தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கு தெரியாது இல்லை, யார் யாரெல்லாம் நம்ம நாட்டுக்கு எதிராக பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்றத நீங்கள் வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பீங்க. இப்போ அசாமில் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசினவங்க இருபத்தி ரெண்டு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஐநூற்றி முப்பத்தேழு பாகிஸ்தானிஸ் வந்து நேற்று வரை இந்தியா விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. ஐநூற்றி முப்பத்தேழு பேர். இதில் பெரும்பான்மையானோர் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமிய பெண்களை திருமணம் செஞ்சவங்க. இன்னும் ஒரு சிலர் இந்தியாவுக்கு வந்து மருத்துவ காரணங்களுக்காக வந்து வந்தவங்க. ஸோ இவ்வளோ பாகிஸ்தானிஸ் இந்தியாவில் இருந்திருக்கிறாங்க பாருங்கள். ஸோ இப்போ அவங்க வந்து திருப்பி போகிறப்போ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், கசக்கும், என்னடா திருப்பி அனுப்புகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதற்கு முக்கியமான காரணம் பாகிஸ்தான் தான். வேற ஒரு நாட்டை வந்து நம்மளுடைய நட்பு நாடாக இந்த நேரத்தில் நான் சொல்லி ஆகணும். யார் அப்படின்னா ஆப்கானிஸ்தான். நான் இஸ்ரேல் பிரான்ஸை பற்றி நான் சொன்னேன். இதே நேரத்தில் இந்தியாவுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த கோஆப்ரேஷன் வந்து வேறு லெவலில் இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா எதிரிக்கு எதிரி நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அந்த கான்செப்ட் தான். ஆப்கான்ஸ் வந்து பாகிஸ்தானால் பெரிய அளவுக்கு கொடுமையை அனுபவிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்போது நேற்று நம்மளுடைய முக்கியமான ஃபாரின் மினிஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் தலிபன் அஃபீஷியல்ஸை சந்தித்து பேசியிருக்கிறாங்க, முக்கியமான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. இந்த விசிட்டினுடைய டைமிங் பாருங்கள், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பெரிய அளவுக்கு பதற்றமான சூழ்நிலை இருக்குது. அப்போது வந்து நம்ம தலிபன் அஃபீஷியல்ஸை சந்தித்து பேசுகிறோம். ஸோ இப்போ பாகிஸ்தான் என்ன சொன்னாங்க, நேற்று கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் அதிகமான பயங்கரவாதிகள் ஆப்கானிஸ்தான்லேருந்து உள்ள ஊடுருவ முயற்சி பண்ணக்கூடிய அந்த பயங்கரவாதிகளை சுட்டு கொன்னுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வந்து போட்டிருக்கிறாங்க. ஆனால் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா அப்பாவி பொதுமக்களை கொல்றது, அப்பாவி பொதுமக்கள் மீது குண்டுகளை போடுறது, இந்த மாதிரி பஷ்டூன் இனத்தை போட்டு ஒரு பெரிய கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க பாகிஸ்தான். ஸோ அதனால் ஆப்கன்ஸும் பெரிய அளவுக்கு பாகிஸ்தான் மேலே கொதிச்சு போயிருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ நம்மளுக்கு பாகிஸ்தானுக்கு எதிரான அந்த வாரில் துணை நிற்பது இஸ்ரேல், பிரான்ஸ், அப்புறம் ஆப்கானிஸ்தானையும் வந்து அந்த லிஸ்ட்டில் நம்ம சேர்த்துக்கலாம் நண்பர்களே. நேற்று இந்த இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டிலிருந்து நம்ம வெளியே வந்ததுனால பாகிஸ்தானுக்கு எப்பேற்பட்ட பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற மாதிரிலாம் நான் பேசியிருந்தேன். அது சம்மந்தமான இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்களை வரப்போகிற வீடியோஸில் வந்து பார்க்கலாம். இப்போது என்ன இன்டெலிஜென்ஸ் இன்புட் வந்திருக்கு அப்படின்னா, நம்மளுடைய டேம்ஸின் மீது, நம்மளுடைய முக்கியமான ஹைட்ரோ எலக்ட்ரிக் பவர் ப்ராஜெக்ட்ஸின் மீது பாகிஸ்தானை சேர்ந்த பயங்கரவாதிகள் தாக்குதல் நிகழ்த்தலாம். டேம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதை ஒன்றும் பண்ணிட முடியாது. ஆனால் அந்த டேமுக்கு போகக்கூடிய அந்த டிரான்ஸ்மிஷன் லைனு, எலக்ட்ரிசிட்டி லைனு, அப்புறம் வந்து அதில் வேலை செய்யக்கூடியவங்க, ஸோ இந்த மாதிரி ஒரு முக்கியமான தாக்குதலை அவங்க நிகழ்த்தலாம் அப்படின்னு சொல்லி இன்புட்ஸ் வந்து வந்திருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாகிஸ்தான் வந்து பெரிய அளவுக்கு மருந்து பொருட்களை, இப்போ இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட்ஸ் பாகிஸ்தானுக்கு போகிறது இல்லை, அதனால் மருந்து பொருட்களை வேறு எங்கேருந்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு எமர்ஜென்சி சப்ளை லைன்ஸ் வந்து அவங்க பார்த்து வந்துட்டு இருக்கிறாங்க. பெரிய லெவலுக்கு செத்தாலும் பரவாயில்ல, இந்தியாவை வந்து ஏதாவது பண்ணிட்டு நம்ம இதாகணும்டா அப்படின்ற மாதிரி ஒரு மோசமான மென்டாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு நாடாக பாகிஸ்தானை வந்துட்டு நான் பார்க்குறேன். பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், இராணுவ அதிகாரிகள்லேருந்து எல்லாத்துக்குமே பிபி எகிரிட்டு இருக்கு. இந்தியா என்ன பண்ண போகிறாங்க, என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அப்படி பட்டாத அவனுக்கு திருந்துவானுங்களா அப்படின்னு பார்ப்போம். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலோட இணைஞ்சிருங்க. இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்களை வரப்போகிற வீடியோஸில் வந்துட்டு பார்க்கலாம். ஜெய்ஹிந்த்.